நாளைக்கு திடீரென்று உங்களுக்கு வேலை இல்லாமல் போனால் உங்கள் வீட்டில் எத்தனை நாள் செலவுகள் சமாளிக்க முடியும்? ஒரு மாதமா? ஒரு வாரமா? அல்லது நாளைக்கே யாரிடமாவது பணம் கடன் கேட்க வேண்டிய நிலைமையா? இதுதான் பலருக்கும் உண்மையான பயம். சம்பளம் வந்த நாள் சந்தோஷம், மாதம் முடியும் போது பதட்டம். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையை ஃபைனான்சியல் ஸ்ட்ரெஸ்ஸிலிருந்து ஃபைனான்சியல் சேஃப்டிக்கு கொண்டு செல்லப் போகிறது. அவசர நிதி பற்றி நாம இன்று பேசப் போறோம். அவசர நிதி என்றால் என்ன? அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை. அது லாபத்திற்கான திட்டம் இல்லை. அது உங்கள் வாழ்க்கைக்கு பாதுகாப்பு கவசம். நினைவில் வையுங்கள், கடலில் விழுந்தவனை காப்பாற்றுவது ஸ்விம் செய்யும் திறமை அல்ல, Life Jacket தான். அதே மாதிரி வாழ்க்கையில் பிரச்சனை வந்தால் உங்களை காப்பாற்றுவது உங்கள் சம்பளம் இல்லை, உங்கள் அவசர நிதிதான். இப்போ ஒரு உண்மையை நேராக பார்க்கலாம். மருத்துவ அவசரம், கார் பெரிய பழுது, வீட்டில் தண்ணீர் கசிவு அல்லது திடீர் வேலை இழப்பு, இவைகளில் ஏதாவது நடந்தால் உங்க கையில் தனியாக வைத்த பணம் இல்லையெனில் கிரெடிட் கார்டு தான் உதவி செய்யும், லோன் தான் வழிகாட்டும். ஆனால் அந்த உதவி தற்காலிகம். அதன் பின்வரும் இன்ட்ரெஸ்ட் தான் உண்மையான சுமை. ஒரு சிறிய அவசரம் பல வருட கடனாக மாறும். அதனால்தான் சொல்கிறேன், அவசர நிதி இல்லாதவன் பிரச்சனைக்கு அடிமை. சரி, எவ்வளவு பணம் அவசர நிதியாக வேண்டும்? இது மிகவும் எளிது. உங்கள் வாழ்க்கையோட மாதத்திற்கு எவ்வளவு செலவாகுது? வீட்டு வாடகை அல்லது இஎம்ஐ, உணவு செலவு, மின்சாரம், தண்ணீர், போக்குவரத்து, மருந்து அல்லது காப்பீடு, இவைகளையெல்லாம் சேர்த்து பாருங்கள். அதுதான் உங்கள் மாதாந்திர உயிர் வாழும் செலவு. இப்போ அந்த அமௌண்ட்டை மூன்று மடங்கு செய்யுங்கள். அதுதான் உங்கள் குறைந்தபட்ச அவசர நிதி இலக்கு. உதாரணமாக, உங்கள் மாத செலவு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் என்றால் மூன்று மாதத்திற்கு எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் தேவை. கேட்கும்போது பெரிய அமௌண்ட் மாதிரி தோன்றலாம். ஆனால் நினைவில் வையுங்கள், இது ஒரே நாளில் சேமிக்க வேண்டிய பணமில்லை. இது மெதுவாக, நிதானமாக பில்டு செய்யும் பாதுகாப்பு. அடுத்த பகுதியில இந்த பெரிய அமௌண்ட்டை எப்படி சின்ன சின்ன ஸ்டெப்ஸ்ல சேமிக்கலாம், மாதம் எவ்வளவு போதும்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா அடுத்த சில நிமிடங்கள் உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான ஃபைனான்சியல் ஹேபிட்டை உருவாக்கப் போகுது.
சரி, இப்போ முக்கியமான கேள்வி. இந்த அவசர நிதியை எப்படி ஆரம்பிப்பது? பெரிய அமௌண்ட் என்று நினைத்தவுடன் பலர் ஆரம்பிக்கவே மாட்டார்கள். ஆனால் ரகசியம் என்ன தெரியுமா? பெரிய தொகை வேண்டாம், சரியான பழக்கம் போதும். மாதத்திற்கு ஆயிரம் ரூபாய் சேமிக்க முடியுமா? முடியுமே. இரண்டாயிரம்? அது கூட பலருக்கு முடியும். நினைவில் வையுங்கள், அவசர நிதி ஒரு ரேஸ் இல்லை, இது ஒரு ஹேபிட்.
தினமும் பற்களை தொலைக்கிறது போல மாதம் பணம் வைப்பது ஒரு வழக்கமாகணும். இப்போ ஒரு மைண்ட் ட்ரிக் சொல்லட்டா? இந்த பணத்தை சேவிங்ஸ் என்று நினைக்காதீங்க. இதை ஃபியூச்சர் சேஃப்டி பில் என்று நினைத்துக் கொள்ளுங்க. நீங்க மின்சார கட்டணம் கட்டுவீங்களா? மொபைல் பில் கட்டுவீங்களா? அதே மாதிரி உங்க வாழ்க்கை பாதுகாப்புக்கான பில். அந்த பில்லை தான் நீங்கள் உங்களுக்கே செலுத்தப் போறீங்க. இப்போ அடுத்த முக்கிய விஷயம், இந்த பணத்தை எங்கே வைக்கணும்? சிலர் பெரிய தவறு பண்ணுவாங்க. இந்த பணம் இருக்கே, ஷேர் மார்க்கெட்ல போட்டா வளரும்ல என்று நினைப்பாங்க. ஆனால் அவசர நிதி வளர வேண்டிய பணம் இல்லை, உடனே கிடைக்க வேண்டிய பணம். அதனால்தான் இதை பாதுகாப்பான இடத்தில் வைக்கணும். ஒரு சாதாரண சேவிங்ஸ் அக்கவுண்ட் போதும். இன்னும் நல்லது, தனியாக ஒரு பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணி அதில் மட்டும் இந்த ஃபண்ட் வைங்க. ஏன் தெரியுமா? தினசரி யூஸ் பண்ணும் அக்கவுண்ட்ல வைத்தால் அந்த பணம் மெதுவா கரைஞ்சிரும். கண் முன்னாடி இருந்தால் மனசு பலவீனமாகிவிடும். அதனால எமர்ஜென்சி ஃபண்டுக்கு தனி இடம் வேண்டும். இப்போ ஒரு முக்கிய விதி. இந்த ஃபண்டை எப்போ யூஸ் பண்ணலாம்? எல்லா செலவுகளும் எமர்ஜென்சி இல்லை. ஆஃபர் வந்ததால் ஃபோன் வாங்குவது எமர்ஜென்சி இல்லை. வெக்கேஷன் போவது எமர்ஜென்சி இல்லை. எமர்ஜென்சி என்றால் என்ன? உயிருக்கு ஆபத்து, வேலைக்கு ஆபத்து, வீட்டுக்கு ஆபத்து. ஹாஸ்பிட்டல் செலவு வந்தா யூஸ் பண்ணலாம். வேலை போயிட்டா ரெண்ட் கட்ட யூஸ் பண்ணலாம். வீட்டில் பெரிய ரிப்பேர் யூஸ் பண்ணலாம். இதை நினைவில் வைக்க ஒரு லைன்: லைஃப், ஜாப், ஹோம், இதுக்கு மட்டும். சரி, இப்போ கடைசியாக ஒரு பிராக்டிக்கல் எக்ஸாம்பிள் பார்ப்போம். ராஜா என்ற ஒருவரை எடுத்துக்கொள்வோம். அவருடைய மாத செலவு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய். அவருடைய எமர்ஜென்சி ஃபண்ட் கோல் எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய். அவர் மாதத்திற்கு இரண்டாயிரம் ரூபாய் சேமிக்க ஆரம்பிச்சார்னா ஒரு வருடத்திற்கு இருபத்தி நான்காயிரம் ரூபாய். மூன்று வருடத்தில் அவர் கோல் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட். பெரிய ஜம்ப்ஸ் இல்லை, சின்ன ஸ்டெப்ஸ். அதுதான் எமர்ஜென்சி ஃபண்ட் பில்ட் பண்ணும் ரியல் சீக்ரெட். அடுத்த பகுதியில செலவுகளை எப்படி குறைக்கலாம், எங்கே இருந்து இந்த எக்ஸ்ட்ரா மணி வரும், அதை கிளியரா பார்க்கலாம்.
இப்போ ஒரு நல்ல நிலைக்கு வந்துட்டோம். நீங்கள் எமர்ஜென்சி ஃபண்ட் பில்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அது பெருசா வளருது. அப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின், கோல் ரீச் ஆன பிறகு என்ன செய்யணும்? முதலில் புரிஞ்சுக்கணும் விஷயம். எமர்ஜென்சி ஃபண்ட் என்பது பில்ட் பண்ணி மறந்துவிடக்கூடியதில்லை. அது மெயின்டைன் பண்ண வேண்டிய பாதுகாப்பு. ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. ஒரு நாள் ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சிக்காக நீங்கள் அந்த ஃபண்டுல இருந்து இருபதாயிரம் ரூபாய் எடுத்தீங்கன்னா, அந்த ஃபண்ட் மீண்டும் ஃபில் பண்ணுவது உங்கள் next mission. Emergency fund use பண்ணினால் கில்ட் வேண்டாம். அதுக்காகத்தான் அந்த பணம் இருந்தது. ஆனால் யூஸ் பண்ணிட்டு போயிடக்கூடாது. மீண்டும் நிரப்பணும். இதை நினைவில் வைக்க ஒரு line: Emergency fund is not finish, it is refill.
அடுத்த முக்கிய விஷயம், உங்கள் வாழ்க்கை செலவு உயர்ந்தால் உங்கள் Emergency Fund amount கூட உயரணும். இன்று உங்கள் மந்த்லி எக்ஸ்பென்ஸ் முப்பதாயிரம் என்றால் மூன்று மாதம் தொண்ணூறாயிரம். நாளை அது நாற்பதாயிரம் ஆனா உங்கள் சேஃப்டி நெட் கூட பெரியதாக வேண்டும். அதனால வருடத்துக்கு ஒருமுறை உங்கள் Emergency Fund amount review பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோவின் மிக முக்கியமான உண்மை. Emergency Fund உங்களுக்கு பணம் மட்டும் தராது, அது உங்களுக்கு ஒரு பவர்ஃபுல் ஃபீலிங் தரும். மன நிம்மதி, தைரியம், எதுவும் நடந்தாலும் நான் சமாளிக்க முடியும் என்ற கான்ஃபிடன்ஸ். அந்த கான்ஃபிடன்ஸ் தான் ரியல் வெல்த். சம்பளம் அதிகம் இருந்தும் டென்ஷன்ல வாழுறவங்க இருக்காங்க. சம்பளம் சுமாரா இருந்தும் பீஸ்ஃபுல்லா வாழுறவங்க இருக்காங்க. வித்தியாசம் என்ன தெரியுமா? சேவிங்ஸ் இருக்கா இல்லையா என்பதுதான். Emergency Fund ஒரு பேங்க் பேலன்ஸ் இல்லை, அது ஸ்ட்ரெஸ் குறைக்கும் மெடிசின். இதை ரிப்பீட் பண்ணிக்கோங்க: Emergency Fund is equal to peace of mind. இப்போ இந்த வீடியோ முடியும் முன்னாடி உங்களிடம் ஒரு சிம்பிள் சேலஞ்ச். இன்று இந்த வீடியோ முடிந்ததும் ஒரு பேப்பர் எடுத்து உங்கள் மந்த்லி எசென்ஷியல் எக்ஸ்பென்ஸ் எழுதுங்க. அதை மூன்று மடங்கு பண்ணி உங்கள் டார்கெட் அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. அடுத்த சம்பளம் வந்த நாளே எமர்ஜென்சி ஃபண்டுக்கு ஃபர்ஸ்ட் டெபாசிட் பண்ணுங்க. அமௌண்ட் பெரியதாக இருக்க வேண்டிய அவசியமில்லை, ஆரம்பிக்கிறது தான் முக்கியம். நினைவில் வையுங்கள், பெரிய ஃபைனான்ஷியல் ப்ராப்ளம்ஸ் சிறிய ரெகுலர் சேவிங்ஸ்ல தான் தீர்வு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இன்னைக்கு தான் உங்கள் Emergency Fund journey start பண்ணுங்க. உங்கள் ஃபியூச்சர் செல்ஃப் இந்த டிசிஷனுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லும்.
இந்த வீடியோ உங்க மனசுக்குள்ள ஒரு சின்ன நல்ல மாற்றத்தை கொடுத்திருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸு கிட்ட ஷேர் பண்ணுங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கையை மாற்றும் கதைகள், மோட்டிவேஷன் வீடியோஸுக்கு MAATHI YOSI LIFE EASY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. MAATHI YOSI, வாழ்க்கை லேசாகும்.